ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே என்னிடம் வாருங்கள், உங்களை நான் இளைப்பாற்றுவேன் என்கிறார் ஆண்டவர். இயேசுவினுடைய இந்த அன்பு வார்த்தைகள் ஆயிரக்கணக்கான மக்களை, லட்சக்கணக்கான மக்களை கவர்ந்திழுத்திருக்கிறது. வாழ்க்கை முழுவதும் சுமையோடும் கவலையோடும் பல்வேறு பிரச்சனைகளோடும் நோய்களோடும் பயணம் செய்கின்ற மக்களுக்கு ஆண்டவர் சொல்வது, சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே என்னிடம் வாருங்கள். இந்த வார்த்தை கடவுள் கொடுக்கின்ற வார்த்தை. கடவுள் ஏதோ ஆகாயத்திலேயோ புரிய முடியாத மொழிகளிலோ தத்துவங்களிலோ நிற்கின்ற கடவுள் அல்ல. மாறாக நம்மோடு பயணம் செய்கின்றவர், நம் அருகில் இருப்பவர், நம் கூட இருப்பவர். இப்பேற்பட்ட இறைவன் நம் அருகில் வாழ்கிறார். இயேசுவால் மட்டுமே இந்த உலகத்திற்கு அமைதி கொடுக்க முடியும். இயேசுவால் மட்டுமே மனிதர்களுக்கு ஆறுதல் கொடுக்க முடியும். இயேசுவால் மட்டுமே மனிதர்களுக்கு எல்லாவற்றையும் கொடுக்க முடியும். அவர் மட்டுமே தட்டி கொடுத்து தூக்கி வருகிறார், நம்மை வழிநடத்துகிறார், நம்மோடு கூட நடக்கிறார். அவருடைய வார்த்தை இன்றும் ஆலயங்களில் ஒலிக்கிறது. இறை வார்த்தையை வாசிக்கின்ற போது என்றும் அவர் பேசுகிறார். இன்றும் நம் வீதிகளில் நடக்கிறார், நம் பாதைகளில் நடக்கிறார். இன்றும் வழியோரத்தில் நின்று கொண்டு சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே என்னிடம் வாருங்கள் என்று சொல்லுகிறார். மனிதர்களின் வார்த்தைகள் வழியாய், திருச்சபையின் போதனைகள் வழியாய் இன்றும் ஆண்டவர் பேசுகிறார். இன்று உலகத்தில் வேகமான உலகம், நவநாகரிக உலகம், செயற்கை நுண்ணறிவு பெற்ற உலகம், எது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் மனிதன் பெற்றுக்கொள்ளலாம் என்ற ஒரு ஆசையில் பறந்து கொண்டிருக்கின்ற உலகம். அதனால் மனிதனுக்கு நிம்மதி இல்லை, சந்தோஷமில்லை, வாழ்க்கையில் ஓய்வில்லை.
எல்லா நோய்களையும் பிரச்சனைகளையும் தன்னிலே போட்டுக்கொண்டு சுமைகளோடு நடந்து கொண்டிருக்கிறான். வான்படைகளின் கடவுள் பேசுகிறார், சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே, என்னிடம் வாருங்கள். ஆண்டவரிடம் போவோம், அவருடைய இதயத்தில் இரண்டர கலப்போம், அவரை நம் உள்ளத்தில் கூப்பிடுவோம். நம் உள்ளத்தில் அமர்ந்து அவர் நம்மோடு உணவருந்த தயாராக இருக்கிறார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கின்ற விண்ணக தந்தையை உம்மை போற்றுகிறோம். இந்த அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களோடு பயணம் செய்கிறீர். உமது அருளுக்கு நன்றி, ஆற்றலுக்கு நன்றி, சக்திக்கு நன்றி, உமது கூட வருதலுக்கு நன்றி ஆண்டவரே. உமது அருளால் எங்களை வழிநடத்துகிறீர், உமது அருளால் எங்களை புஷிக்கிறீர், உமது அருளால் எங்களுக்கு தேவையான அனைத்தையும் செய்கிறீர் ஆண்டவரே. உமக்கு நன்றி சொல்கிறோம். தெய்வீக சக்தியை எங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறீர். உமக்கு நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே. எப்பொழுதும் நாங்கள் உமது பிள்ளைகளாய் வாழவும் உமது திருமுன்னிலையில் நிலைத்திருக்க வரம் தாரும். உமது கருணையும் இரக்கமும் எங்கள் மீது இருக்கிறது. அதன் மூலமாக நாங்கள் எல்லா பிரச்சனைகளும் இருந்து விடுதலை பெறுவோமாக. அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.